அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சாமி, லக்னம் எந்த லக்னம் ரொம்ப ரொம்ப வலுவான லக்னம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதாவது லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம் எப்போதுமே பிரதானமாக சொல்கிறது லக்னத்தை தான் பிரதானமாக நாம் சொல்லுவோம். ஏன் லக்னத்தை பிரதானமாக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒருத்தருடைய முழு அவருடைய கேரக்டரை நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம். அனலைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு கட்டங்களில் முக்கியமான கட்டம் அப்படிங்கிறது நமக்கு லக்னம் தான். இப்போது ஒருத்தர் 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 வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டு நான் வந்து அம்பானி ஆவேனா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் அவருடைய லக்னம் வீக்காக இருந்தது அப்படின்னா, வீக்குனா என்னங்கிறத நான் சொல்கிறேன், வீக்காக இருந்தது அப்படின்னா அப்போ அவர் வந்து அம்பானி ஆவறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். இப்போ இந்த ஜ பலன்கள் சொல்வது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடரே நான் ஒன்று பண்ணலான் இருக்கேன். இந்த ஜோதிடம் கற்று கற்றுக்கிறவங்களுக்காக ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒன்று நான் பண்ணலான்னு இருக்கேன். அப்போது லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், இது வந்து தத்துவ ரீதியாக இருக்கும். என்னடா ஜோதிடத்தில் தத்துவம் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், பட் அதை சொன்னால் தான் நமக்கு அது புரியும். இப்போ நம்ம பிறப்பு நம்ம இப்போ எதுக்காக நாம் வந்து எடுக்கிறோம்? அப்போ ஜாதக நோட்டில் மேலே நம்ம ஜாதக நோட்டையோ அல்லது இப்போ அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு ஒரு பக்கத்தில் ஜாதகம் கொடுக்குறாங்க, அதுலேயே மேலே பார்த்தோன்னா மேலே எழுதியிருக்கோம், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவியும் பூரிய புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு இருக்கும். அப்போ நம்ம பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த சில விஷயங்கள், அதுக்கான கர்மாவை நம்ம வந்து ஒரு யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கர்மாவை வந்து சரி பண்ணுறதுக்கோ தான் நம்ம வந்து ஒரு பிறப்பு எடுத்திருக்கோம். நாமன்னு இல்லை, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா ஜீவராசிகளுமே ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு எறும்புலேருந்து பெரிய திமிங்கலம் யானை வரைக்குமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனுஷாலோ உயிர்களோ எல்லாருமே ஏதோ ஒரு செயலை நம்ம செய்யறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் நாம் பிறப்பு எடுத்திருக்கோம். அப்போ நம்ம அந்த ஜாதகத்தை இப்போ பார்க்கும்போது அந்த லக்னத்தில் வந்து நமக்கு சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும். இப்போ நம்ம பிறக்கும்போது கிழக்கு பக்கத்தில் எந்த லக்னம் இருக்கோ அல்லது உதயமாயின்னு இருக்கோ அதுதான் நம்முடைய லக்னம். நம்ம பிறக்கும்போது அந்த நேரத்தில் கிழக்கு பக்கத்தில், நம்ம பிறந்த ஊரில் கிழக்கு பக்கத்தில் எந்த லக்னங்கள், எந்த லக்னம் நமக்கு போயின்னு இருக்கோ அதுதான் நம்முடைய லக்னம். அப்போ இந்த லக்னத்தை பற்றி இந்த இந்த நீங்கள் இந்த பன்னெண்டு பன்னெண்டு லக்னங்கள்ல எல்லா லக்னமுமே நல்லது தான். பன்னெண்டு லக்னங்கள்ல மோசமான லக்னம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம இந்த லக்னம் ஒரு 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 ஜாதகம் அப்படின்னு கணிக்கிறதுக்கு நமக்கு தேவையானது என்ன பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் நமக்கு தேவைப்படுறது. இந்த பஞ்சாங்கத்தை அன்னைக்கு நான் ஒரு பேட்டியில் கூட அதான் சொல்லியிருந்தேன், பஞ்சாங்கத்தை நிறைய ஜோசியர்கள் பார்க்கறதே கிடையாது. ஐயா, பிரதமையில பிறந்தா, அதான் வளர்பிறை பிரதமையில இருந்தா ஒரு பலன் இருக்கு, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பிறந்தா ஒரு பலன் இருக்கு. திதினா என்ன? திதினா நம்ம டெஃபினிஷன் இருக்குல்ல, நம்ம astrology யில் திதினா படிச்சிருக்கோம்ல, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் திதி அப்படின்னு நாம் வந்து படிச்சிருக்கோம். அப்போ நம்ம அந்த திதியா திதிக்கு பலன்கள் பார்க்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட விஷயங்கள் வந்துருமா? எளிமையாக தெரிஞ்சுக்கோங்க. சந்நியாச யோகம் பார்க்கறதுக்கு சூரியன் சந்திரன் நிலைமையை வச்சு தான் நாம் எடுப்போம். சூரியனுக்கு சந்திரன் திரிகோணத்திலேயோ லாபஸ்தானத்திலேயோ திரிகோணத்திலேயோ லாபஸ்தானத்திலேயோ சூரியன் சந்திரன் இருந்து சனிக்கு சந்திரன் கேந்திரங்கள்ல இருந்தா சந்நியாச யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளவு அந்த திதிங்கிறது எவ்வளவு முக்கியமான கால்குலேஷன் அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கணும். அடுத்தது வாரம், எந்த கிழமையில நாம பிறந்திருக்கோம், இரவா பகலா, அதுல பார்க்கறது பலன் இருக்கு. நட்சத்திரம், யோகம், என்ன யோகத்துல அவர் வந்து பிறந்திருக்காரு. விருத்தி நாம யோகத்துல பிறந்தா இவ அந்த அந்த மனிதர் வந்து எந்த இடத்துல வேலை செய்யறாரோ அவர் மூலமா மற்றவங்களுக்கு யோகம். சித்தி நாம யோகத்துல இருந்தா அவர் வந்து ஒரு குரு ஸ்தானத்துல எப்போதுமே இருப்பார் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கரணம், யாரும் இப்போ நிறைய ஜோதிடர்கள் இதெல்லாம் வந்து பார்க்கறதே இல்லை. இதெல்லாம் பார்த்து தான் அந்த லக்னத்தை நாம இந்த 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 பஞ்சு ஐந்து அங்கங்களுக்கான பலன்களையும் பார்த்துண்டு ப்ளஸ் லக்னத்துக்கான பலன்களையும் பார்க்கும்போது தான் நமக்கு சரியாக வரும். சும்மா கண்ணை மூடிண்டு மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து அந்த இடத்துல நீசம், அதனால இவங்களுக்கு தொழிலே அமையாது அப்படின்னு சொல்லக்கூடாது. மேஷ லக்னத்துக்கு லக்னத்துல சனி இருந்தாதான் சனி நீசம். எந்த இடத்துல சனி இருந்தாலும் சனி நீசம்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது.
மகா பெரிய தப்பு இல்லையா அது? எவ்வளோ பெரிய பாவம் அது. இப்போ நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக நாம் கையாளணும். இப்போது இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, லக்னம், லக்னாதிபதி, லக்ன பாதசாரம், லக்னத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, லக்னத்தை எந்த கிரகங்கள் பார்க்குறாங்க, இதை தவிர மற்ற விஷயங்கள், மற்ற கிரகங்களுடைய இருப்புகள், இதையெல்லாம் பார்த்து தான் நாம் ஒரு லக்னத்திற்கான பலன்களை சொல்ல முடியும். வாய்க்கு வந்த மாதிரி ஒரு பலன்களை அடிச்சு விடுறது அப்படிங்கிறது சரியாக வராது. பன்னெண்டு லக்னமும் நல்ல லக்னம் தான்.